வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது பருத்தியில் மெக்னீசிய சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் மற்றும் நிவர்த்தி முறைகள். தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை செய்வதற்கும் மணிச்சத்தை பயிர் நன்கு பயன்படுத்திக் கொள்வதற்கும் எண்ணெய் மற்றும் கொழுப்பு பொருட்களை தாவரங்கள் உற்பத்தி செய்வதற்கும் மெக்னீசிய சத்து தேவைப்படுகிறது. அதிக அளவில் மழை பொழியும் பகுதிகளிலும் மணல்சாரி நிலங்களிலும் அமிலத்தன்மை மிகுந்த நிலங்களிலும் களர் நிலங்களிலும் மெக்னீசியம் பற்றாக்குறை காணப்படும். சாம்பல் சத்தை மிகுதியாக நிலத்தில் இடுவதாலும் பாசன நீரில் கால்சியம் உப்புக்கள் கூடுதலாக இருந்தாலும் மெக்னீசியம் பற்றாக்குறை ஏற்படலாம். அம்மோனியம் சல்பேட் போன்ற உரங்களை அதிக அளவில் இடும்போதும் இலை மக்கு மிகுந்த நிலங்களிலும் பற்றாக்குறை அறிகுறிகள் தென்படும். முக்கிய செயல்கள்: பயிர்களில் பச்சை நிறத்திற்கு காரணமான பச்சைய மூலக்கூறின் மைய அயனியாக மெக்னீசியம் விளங்குகிறது. மெக்னீசியம் தாவரங்களில் உள்ள நொதிகளின் வேலைப்பாட்டை சீர் செய்ய மிகவும் அவசியம். ஒளிச்சேர்க்கை, சிட்ரிக் அமில சுழற்சி, கிளைகாலிசிஸ் போன்ற உயிர் வேதியியல் வினைகளில் மெக்னீசியம் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறைபாட்டினால் தோன்றும் அறிகுறிகளை காணலாம். பயிரின் அடிப்பாகத்தில் உள்ள முதிர்ந்த இலைகள் முதலில் வெளுத்து பின் குங்கும சிவப்பு, ஆரஞ்சு வெண்புள்ளிகள் தோன்றுகின்றன. இலை நரம்புகளிடையே வெளிரிய மஞ்சள் நிறத்தில் வரி வரியாக கோடுகள் தோன்றும். பின்னர் கோடுகள் தோன்றிய இடம் வெண்மையாக மாறி இலைகள் பச்சையமற்று காணப்படும். பற்றாக்குறை முற்றிய நிலையில் இலைகள் சிவப்பு நிறமாக மாறி உலர்ந்துவிடும். பருத்தியில் மெக்னீசியம் பற்றாக்குறையினால் இலைகள் சிவப்பு நிறமாக மாறும். இதனை நிவர்த்தி செய்ய 5 gram magnesium sulphate, 1 gram zinc sulphate மற்றும் 10 கிராம் யூரியாவை 1 லிட்டர் தண்ணீரில் கரைத்து விதைத்த 50வது மற்றும் 80வது நாட்களில் இலை வழியாக பருத்தி பயிருக்கு தெளிக்க வேண்டும். மேலும் காய் உருவாகும் தருணத்தில் சிவப்பு நிற இலைகள் தென்பட்டால் 20 கிராம் மெக்னீசியம் சல்பேட் மற்றும் 10 கிராம் யூரியாவை 1 லிட்டர் நீரில் கரைத்து தெளிக்க வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி வேளாண் பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.